மேஷம் ராசி அன்பர்களுக்கு நவகிரக நாயகர்களில் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். நினைத்த காரியத்தை நிறைவேற்ற புது புது செயல்களில் இப்பொழுது நீங்கள் ஈடுபடுவீர்கள். போட்டியாக இருந்த நபர்களை ஓவர்டேக் செய்து வியாபாரத்தை பெருக்குவீர்கள். சந்திர பகவானின் பூர்ண அனுக்கிரகம் உங்களுக்கு உள்ளது. அதனால் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மிகுந்த செல்வாக்கு அடைவீர்கள். கலைத்துறையினர் பெரும் புகழும் செல்வாக்கும் பெறுவார்கள். செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். சொத்து பிரச்சனைகள் சாதகமாக இருக்கும். புதன் பனிரெண்டு மற்றும் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் அடுத்தவரின் ஆலோசனை அதிகம் கேட்க வேண்டாம். பங்குச்சந்தை வியாபாரங்களில் நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. குரு ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் திருமண காரியங்கள் தள்ளிப்போக வாய்ப்பு இருக்கிறது. வெளியூர் பயணங்களால் அதிக நன்மை அடைய முடியாது. சுக்கிரன் பனிரெண்டு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நினைத்தபடி நடக்கும். பெண்களால் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால்.